அதிலும் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சிலருடைய இந்த பாலியல் உணர்வு என்பது அதிகமாக இருக்கும் அல்லாஹுடைய ஹிக்மத்தின் அடிப்படையில். சிலருக்கு கொஞ்சம் கட்டுப்படுத்த முடியுமானதாக இருக்கும், பலவீனமானதாக இருக்கும். சிலருக்கு அவர்களை கட்டுப்படுத்த முடியாத அளவு அதிகமாக இருக்கும். அப்படி அதிகமாக இருக்கிறவர்கள் தன்னுடைய மனைவியோடு போதுமாக்கிக் கொள்ள மாட்டார்கள். அவர்களுக்கு இன்னும் ஒன்று தேவைப்படும். இன்றைக்கு சமுதாயம் ஏற்படுத்தி வைத்திருக்கிற தேவையில்லாத சட்டங்களினாலும் மரபுகளினாலும் என்ன செய்கிறார்கள்? அதிலும் குறிப்பாக நம்முடைய நாடுகளில் இருக்கக்கூடிய முறை, சின்ன வீடு என்ற ஒரு வீடு, அல்லது கேர்ள் ஃபிரெண்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சர், அல்லது மிகப்பெரிய ஒழுக்கச் சீர்கேடாகிய மிக மோசமான குற்றச் செயலாகிய இன்னும் ஒருவனுடைய மனைவியோடு தகாத தொடர்பு ஏற்படுத்திக் கொள்வது போன்ற உறவுகள் சர்வசாதாரணமாகிவிட்டன. இன்றைக்கு மேலத்திய நாட்டுக்கு சென்றால் கேர்ள் ஃபிரெண்ட் என்பது ஒரு கணவனை அங்கீகரிக்கக்கூடிய ஒன்று. நம்முடைய சமுதாயத்தில் இல்லாவிட்டாலும் பிற சமுதாயங்களில், நம்முடைய கீழத்திய உலகத்தில் சின்ன வீடு என்பது சிம்பிளான ஒரு விஷயம். அதே போன்று இன்னும் ஒருவனுடைய மனைவியோடு கள்ள தொடர்பு வைப்பது என்பதும் இன்று சிம்பிளாக மாறிக்கொண்டு வருகிறது. இதற்கு காரணம் என்னவென்றால், பலதார மணம் பற்றிய ஒரு தப்பான அபிப்பிராயம் நம்முடைய சமுதாயத்தில் உருவாக்கப்பட்டிருப்பது. பலதார மணம் முடிக்கிறவன் நல்லவன் இல்லை, பலதார மணம் செய்கிறவனுக்கு சோசியல் ஸ்டேட்டஸ் கிடையாது, சமுதாய அந்தஸ்து அவனுக்கு குறைந்து விடுகிறது. இப்படியான சில கட்டுப்பாடுகளை வைத்திருக்கிற காரணத்தினால் பலதார மணம் முடிப்பதற்கு யாருக்கும் துணிச்சல் இல்லை, விருப்பமில்லை என்று கிடையாது. எல்லோருக்கும் விருப்பம் இருக்கிறது, துணிச்சல் இல்லை. ஏன் துணிச்சல் இல்லை என்றால் இரண்டு காரணம். ஒன்று, மனைவிக்கு பயம். இரண்டாவது, சமுதாய அமைப்புக்கு பயம். அல்லாஹு தஆலா சூரத்து நிசா மூன்றாவது வசனத்தில் சொல்லும் போது, ஃபன்கிஹு மா தாப லக்கும் மினன் நிசாஇ மஸ்னா வ சுலாஸ வ ருபா. நீங்கள் பெண், உங்களுக்கு விருப்பமான பெண்களை திருமணம் முடிக்கும் போது ஃபர்ஸ்ட் என்ன சொல்றான்? இரண்டு இரண்டாக முடியுங்கள், மும்மூன்றாக முடியுங்கள், நன்னான்காக முடியுங்கள். ஃபஇன் ஹிஃப்தும் அல்லா தஅதிலு, ரெண்டு ரெண்டாக முடித்து மும்மூன்றாக முடித்து நன்னான்காக முடித்து உங்களால் நீதியாக நடந்து கொள்ள முடியாது என்று நீங்கள் பயந்தால் ஃபவாஹிதா, ஒன்றோடு போதுமாக்கிக் கொள்ளுங்கள். இந்த குர்ஆன் வசனத்திற்கு விளக்கம் சொல்லக்கூடிய சில தப்சீர் ஆசிரியர்கள் என்ன சொல்றாங்க, நவீன கால தப்சீர் ஆசிரியர்கள் என்ன சொல்றாங்க என்றால், இரண்டு திருமணம் முடிக்காமல் இருக்கிறவன் பயந்தவன் என்று அல்லாஹ் என்ன சொல்றான்?
அல்லா தஅதிலு, நீதியாக நடக்க நீங்கள் பயந்தால் ஒன்றோடு போதுமாகிக் கொள்ளுங்கள். கிட்டத்தட்ட நம்ம எல்லோருமே பயந்தவர்களாக அந்த விஷயத்தில் இருக்கும். ஒன்று மனைவிக்கு பயம் அல்லது சமுதாயத்திற்கு பயம். உண்மையிலே மனச்சாட்சி அடிப்படையில் பெரும்பாலான ஆண்களுக்கு இரண்டாவது திருமணம் முடிக்க விருப்பம் இருக்கிறது, மறுக்க முடியாது. இந்த உண்மையை பெண்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக உங்களுடைய கணவன் வேறொரு அந்நிய பெண்ணோடு தகாத முறையில் தொடர்பை வைத்து அதன் மூலம் உங்களுடைய குடும்பத்திற்கு ஏற்படுகிற அவமானத்தை விட ஹலாலான முறையில் அவன் இன்னும் ஒன்றை மணந்து கொள்வதனால் குடும்பத்திற்கு கௌரவமா இல்லையா? இதை புரிந்து கொள்ளாமல் சில பெண்கள் என்ன செய்யறாங்க, அப்படியே விட்டுறாங்க. தெரியுது வேறொரு பெண்ணோடு இவன் பேசுகிறான் என்பது தெரிகிறது, அவன் வந்து மிரட்டுவான், அப்படின்னால் உன்னை நான் தலாக் சொல்லி விடுவேன் அல்லது அந்த பெண்ணை திருமணம் முடித்துக் கொள்வேன் என்று சொல்லும் போது பரவாயில்லை, இதோட நிறுத்திக் கொள்ளுங்க, திருமணம் முடித்தல் என்ற விஷயத்திற்கு வந்து விடாதீர்கள். ஆனால் அல்லாஹு தஆலா இந்த மார்க்கத்தை நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகிறபடி பிராக்டிகபிள் மார்க்கம், நடைமுறைப்படுத்துவதற்கு ஏற்ற மார்க்கம். மனிதனுடைய மனிதனை படைத்தவன் யாரு? அல்லாஹ். அல்லாஹ்வுக்கு தெரியாத மனிதனுடைய இயல்பு. அந்த இயல்பை புரிந்தவன் தான் சொல்லுகிறான், இரண்டு இரண்டாக முடி, மும்மூன்றாக முடி, நன்னாங்காக முடி. உனக்கு நீதியாக நடந்து கொள்ள முடியவில்லை என்று நீ பயந்தால் ஒன்றோடு நீ போதுமாக்கிக் கொள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக சத்தியமாக இந்த சமுதாயத்தில் காணப்படக்கூடிய இந்த ஒழுக்கச் சீர்கேடு, ஒழுக்கச்சீர்கேடு ரகசியமா ஃபுல்லா ஒழுக்கச் சீர்கேடுலாம் உலகம் இருக்கு. இன்னைக்கு நிறைய ஆண்கள் அதனால குடும்பங்களுக்குள்ளே சண்டை வந்து விடக்கூடாது, நல்லவர்களையும் போய் சந்தேகப்படக்கூடிய நிலை வந்து விடாமல் பெரும்பாலும் ஆய்வுகள் சொல்லுகின்றன, இன்றைக்கு பெரும்பாலான ஆண்கள் ஏதோ ஒரு முறையில் தகாத தொடர்போடு இருக்கிறார்கள். என்றால் நேச்சுரலி மனிதனை பொறுத்தவரையில் அவன் குடும்ப வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய அவனுடைய மனைவி என்பவளை பொறுத்தவரையில் பெரும்பாலும் அவளிடம் நிறைய குறைகளை இவன் பார்ப்பான். அந்த குறைகள் காரணமாக அவளோடு சில தவறான புரிந்துணர்வுகள் உருவாகும். சில நேரங்களில் பெரும்பாலும் குடும்பங்கள் என்று இஸ்லாமிய அடிப்படையில் கட்டி எழுப்பப்படாத காரணத்தினால் அவர்கள் மத்தியிலே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அதிகரிக்கின்றது. இதன் விளைவாக அவன் தனக்கு குடும்ப வாழ்க்கையில் நிம்மதி இல்லை என்று ஒரு வாதத்தை முன்வைத்துக் கொண்டு நிம்மதிக்கான ஒரு வழியை அவன் தேடுகிறான். நிச்சயமாக இவன் சரியாக புரிந்து கொள்வானாக இருந்தால் இவன் தனக்கு இந்த பெண் நிம்மதியை தருவாள் என்று வேறொரு பெண்ணை நினைக்கிறானே, அவளும் அதே பெண் தான், இவனுடைய மனைவியை போன்ற ஒரு பெண் தான். இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற எல்லா குடும்பங்களிலும் நிச்சயமாக சிக்கல்கள் இருந்து கொண்டே இருக்கின்றன. சிக்கல் இல்லாத குடும்பங்கள் என்று சொல்வதற்கு இல்லை.
ஒரு ஆங்கிலத்தில் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார்கள், the men from Mars, the women from Venus என்று. அதாவது ஆண் மாஸ் என்ற கோளிலிருந்து வந்தவன், பெண் வந்து வீனஸ் என்ற கோளிலிருந்து வந்தவள் என்று இரண்டு பேருடைய இயல்புகளையும் பிரித்து காட்டி அந்த புத்தகத்திலே எழுதியிருக்கிறார்கள். தமிழிலும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிற அந்த புத்தகம். அதாவது இவங்க ரெண்டு பேருடைய இயல்புகளும் வித்தியாசமானவை. அல்லாஹு தஆலா சொல்லும் போது பெண்கள் வளைந்த விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டவர்கள் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதே போன்று ஆண்களை பற்றி சொல்லும் போது அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, ஆண்கள் பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்றார். இப்ப ரெண்டும் கொஞ்சம் மோதும், முரண்படும். ஆனால் ஈமான் உள்ளவர்கள் சமாளித்து அழகாக வாழ்வார்கள். அபு தர்தா, உம்மு தர்தா ரலியல்லாஹு அன்ஹுமா இரண்டு பேரை போல வாழ்வார்கள். உம்மு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், என்னுடைய கணவன் அபு தர்தா சில நேரம் சத்தம் போடுவார், சத்தம் போட்டால் நான் சைலண்ட் ஆயிடுவேன். சில நேரம் நான் சத்தம் போடுவேன், என்னுடைய கணவன் சைலண்ட் ஆகி விடுவார். எங்களுடைய குடும்ப வாழ்க்கை ஸ்மூத்தாக சென்றது. இது மார்க்கம் இருப்பதனால் இந்த பிளாக்சிபிலிட்டி அவர்களிடம் இருக்கும். மார்க்கம் இல்லை என்றால் இது இருக்க மாட்டாது, குடும்பம் நரகமாக மாறும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த குடும்ப வாழ்க்கை சரியான முறையில் அமைவதன் மூலம்தான் ஒரு சமுதாயம் ஆரோக்கியமான ஒழுக்க சீர்கேடுகள் அற்ற சமுதாயமாக மாற முடியும் என்பது உறுதியான விஷயம். எனவேதான் அல்லாஹு தஆலா பெண்களுடைய பொறுப்பாளர்களை பார்த்து, அல்லது திருமணம் முடிக்காமல், அயாமா என்று சொன்னால் துணைகள் இல்லாமல் இருப்பவர்கள், வாழ்க்கை துணை இல்லாமல் இருப்பவர்கள், வாழ்க்கை துணை இல்லாமல் இருப்பவர்கள் என்ற இந்த வார்த்தையும் ஆழமான ஒரு வார்த்தை. வாழ்க்கை துணை இல்லாமல் ஆண்கள் இருப்பார்கள், பெண்கள் இருப்பார்கள், அதே போன்று விதவைகள் இருப்பார்கள், தலாக் சொல்லப்பட்ட பெண்கள் இருப்பார்கள், தலாக் சொன்ன ஆண்கள் இருப்பார்கள். இவர்களெல்லாம் வாழ்க்கை துணை இல்லாமல் இருப்பவர்கள். இப்ப வாழ்க்கை துணை இல்லாமல் இருக்கிறவர்களுக்கு நீங்கள் திருமணம் முடித்துக் கொடுங்கள். இப்ப வாழ்க்கை துணை நிறைய பெண்களை பொறுத்தவரையில் அவர்கள் சில நேரங்களில் சின்ன வயதில விடோவாகிவிட்டாலும் விதவையாகிவிட்டாலும் சிலர் திருமணம் முடிக்காமல் இருப்பார்கள் போலியாக. அவர்கள் தங்களை தாங்களே நோவினை செய்து கொள்கிறார்கள். அல்லாஹு தஆலா அவர்கள் திருமணம் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். அதே போன்று அவர்களுடைய பொறுப்பாளர்களும் கூட அவர்களுடைய உணர்வுக்கு மதிப்பளித்து அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று விரும்புவது கிடையாது. இதுவும் இங்கே கவனிக்கப்பட வேண்டியது. அன்கிஹு அல் அயாமா மின்கும், உங்களில் வாழ்க்கை துணை இல்லாமல் இருக்கிறவர்களுக்கு நீங்கள் திருமணம் முடித்துக் கொடுங்கள். இது அல்லாஹுடைய கட்டளையா இல்லையா?
இப்ப நான் அட்வைஸ் பண்ணினால் நீங்கள் யோசிக்கலாம், நீங்கள் அட்வைஸ் பண்ணால் நான் யோசிக்கலாம். இந்த கட்டளை இடுவது யார்? அல்லாஹ். எனவே அல்லாஹ்வுடைய கட்டளையை எல்லோரும் மதிக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்தில் ஒரு பெண் விதவையாகிவிட்டால் அவளுடைய இத்தா முடிந்துவிடும் போது அவளுக்கு திருமணம் செய்வதற்கான ஏற்பாடுகளை பொறுப்பாளர்கள் செய்ய வேண்டும், பெற்றோர் செய்ய வேண்டும், உறவினர்கள் செய்ய வேண்டும். அவளை விட்டுவிட்டு கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடாது. அவள் ஆரம்பத்தில் சில நேரம் பெண்களை பொறுத்தவரையில் அவர்கள் சென்சிட்டிவானவர்கள். ஆரம்பத்தில் அப்படி பேசலாம். அவர்கள் பேசியதை வைத்துவிட்டு அந்த என்னுடைய சகோதரி விரும்புகிறாள் இல்லை, என்னுடைய மகள் முடியாது என்று சொல்லிவிட்டால் என்று அப்படியே விட்டுவிடக் கூடாது. அவளுக்கு நாம் திருமணம் முடித்து கொடுக்க வேண்டும் என்பது இங்கே நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருந்து கொண்டிருக்கிறது.